இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் சிறுவங்கூர் ஊராட்சியை சார்ந்த தெய்வத்திரு மொட்டைய கவுண்டர் ஐயா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். ஐயா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். நினைவில் வாழும் மகன் பிச்சாண்டி பச்சையம்மாள் குடும்பத்தினர். நினைவு நாளை முன்னிட்டு உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். நன்றி.
அவர் எல்லாம் சாமி ஆடணும். எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாரு, நாங்கள் சாப்பிட்டோம். அவங்க குடும்பம் எல்லாரும் சுகமாக இருக்கணும், இருக்க இருக்க நல்லா இருக்கணும். ஆண்டவரே நல்லா இருக்கணும். சோத்திரம்.
கவுண்டர் ஐயா அவர்களின் நினைவு நாள் முன்னிட்டு எங்களுக்கு உணவளித்தார்கள். அவர் குடும்பத்தார் அனைவரும் நீண்ட ஆயுளோடும் தீர்க்காயுசோடும் இருக்க வேண்டும். அவருடைய நினைவு நாளை முன்னிட்டு எங்களுக்கு உணவளித்தமைக்கு மிக்க நன்றி. எங்கள் அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று தெய்வ திரு மொட்டைய கவுண்டர் ஐயா அவர்களின் நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
இன்று மதுவனளித்த இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.